இம்மா உறுப்பினர் திரு அன்பழகன் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் நிலையங்களுக்கு மாபெரும் தலைவருடைய பெயரில் தான் சூட்டப்பட்டிருக்கிறது என்ற கருத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் அதிலே குறிப்பாக பொதுப்பணித்திரை சார்ந்த நான்காண்டு சாதனை தொடர்பான புத்தகத்தில் ஏற்கனவே இந்த அவையில் அறிவிக்கப்பட்டவாறு திருச்சியில இருநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் என்னால் அடிக்கல் நாட்டப்பட்ட மாபெரும் உலகத்திற்கு தலைவர் கலைஞர்களுடைய பெயர் சூட்டப்பட்டிருப்பதாக நான் பார்த்தேன் நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய தலத கோட்டுகுரத்தில் அமைக்கப்பட்ட நூலகத்திற்கு பெருங்க அண்ணா நூற்றாண்டப்பட்டது மதுரையில் நம்முடைய மொத்த முழிய தலைவர் கலைஞருடைய பெயரால் நூலகம் கட்டப்பட்டு அதுவும் ஓராண்டிலே அதை கட்டி முடிக்கப்பட்டு மாபெரும் சாதனை செய்திருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவார் இதுவரை பதினாறு லட்சம் பொதுமக்களும் மாணவர்கள் இந்த நூலகத்தில் பயனடைந்திருக்கிறார்கள் அதைத் தொடர்ந்து அண்மையில கோவையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு உரையாற்றுகிற போது கோவையிலே ஒரு மாபெரும் நூலகம் அமைக்கப்படும் என்று என்னால் அறிவிக்கப்பட்டு கடந்த நவம்பர் மாதம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடந்து அந்த பணி வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எப்படி கோவையிலே தந்தை பெரியார் சென்னையில் பேரன் அண்ணா மதுரையிலே முத்தமுடைய கலைஞர் ஆகியோர் பெயரில் தாங்கி நூலகங்கள் நிறுவப்பட்டிருக்கிறதோ அதைத் தொடர்ந்து திருச்சியில் அமையோருக்கும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சுட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் எனவே தமிழ்நாட்டில் கிராமங்கள் தோறும் பள்ளிகளை தொடங்கி மதிய உணவை அளித்து லட்சக்கணக்கான குடும்பங்களின் கல்வி திறந்து தமிழ்நாட்டின் கல்வி புரட்சிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் வித்திட்ட பிறந்த காமராஜர் பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதி திருச்சியிலே கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு பெயர் சூட்டுவதற்கான அரசாணையை மாண்முக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் மூலமாக வெளியிட வேண்டும் என்று முதலமைச்சருங்கிற முறையிலே நான் கேட்ட அமைகிறேன்